என் செல்ல குழந்தையே, கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவு உன் தாய் என்னுடைய நெற்றி பொட்டை தொட்ட பிள்ளைக்கு நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒன்று உன் கைகளில் கிடைத்தே தீரும். நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைக்கிறேன் என்று சொன்ன உடனேயே என் பிள்ளையினுடைய முகத்தில் சந்தோஷம் வந்ததா அல்லது சந்தேகம் வந்ததா என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. சந்தோஷப்பட்ட குழந்தைகள் மனநிறைவோடு என் வாக்கினை கேட்க தொடங்கு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் நம் கைகளில் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு பல போராட்டங்களை நாம் போராடித்தான் ஆக வேண்டும். எதுவும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் நமக்கு கிடைத்து விடுவதில்லை. எந்த விஷயங்களும் சர்வசாதாரணமாகவெல்லாம் நம்மை வந்து சேர்ந்து விடுவதில்லை. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நமக்கான மாற்றத்தை நாம் உருவாக்கிடத்தான் வேண்டும். நமக்கான திருப்பத்தை நாம் தான் பெற வேண்டும். அதனால் இந்த சூழ்நிலைகளை என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளை மனநிறைவோடு நீ இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு என்னாலும் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரத்தில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் நான் கண்ணிமைக்கும் நேரத்தில் கொண்டு வந்து தந்திடுவேன். நீ என் நெற்றி பொட்டை தொட்டதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அம்மாவின் நெற்றி பொட்டை தொடும் பொழுது உனக்குள் மிகுந்த தைரியம் பிறக்கும். உன்னால் அத்தனையும் முடியும் என்கின்ற நம்பிக்கையை அது உனக்கு கொடுக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்காக மாறப்போகின்றது என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும். அத்தனையையும் தாண்டி உனக்கு அதைவிட மிகச் சிறப்பான ஒரு விஷயத்தை உணர்த்தும். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது நடக்கும் என்று தாயின் நெற்றி பொட்டை தொட்ட பிறகு அது நடக்காமல் போய்விடுமா என்ன? இந்த சூழ்நிலையில்தான் அம்மா உனக்கான ஒரு விஷயத்தை நாளைய விடியலில் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் நடத்துவதையும் உனக்கு கொடுப்பதையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பதையும் உனக்காக நான் கொண்டு வந்து கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நம் வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கே நமக்கானதாக நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்திட நம்மாலான அத்தனை முயற்சிகளையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தின் தருணம். உன்னோடு இருந்து அத்தனை விஷயங்களையும் நீ பெறக்கூடிய தருணம். இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இருந்து நீ பின்னே தங்கிவிடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான நன்மைகளை நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு அது உணர்த்தும். உன் வாழ்க்கையில் நான் தொடர்வதை உனக்கு நிச்சயமாக தெரியப்படுத்தும் அல்லவா? இனிமேலாவது என் பிள்ளை எதற்கும் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் பதற்றமடையாமல் உன் வாழ்க்கையில் நான் தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த நொடி உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ கைவிட்டு விடாமல் உனக்கான சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு அது நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கை நமக்கு காண்பித்து கொடுத்து விட்டது. எத்தனையோ திருப்பங்களை இந்த வாழ்க்கை நமக்கு நடத்தி கொடுத்து விட்டது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் உணர்வதற்கு முன்பாகவே இந்த சூழ்நிலையில் நீ பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல பலன்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உன் தாயானவளின் விருப்பம். உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதுதான் என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. நான் இருந்து உனக்கு ஒன்றை தர நினைக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாதல்லவா? அம்மா எதை கொடுத்தாலும் நம்முடைய நல்லதற்குத்தான் கொடுப்பாள் என்பதனை நீ உணர்ந்திட்டாலே போதும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் வந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை நீ சந்தித்து விட்டாய். ஆனால் அதுவே நிரந்தரம் என்று நீ நினைத்துவிட முடியாது. அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இனி உன்னை சார்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் பல இன்னல்கள் வந்தது போது அதையெல்லாம் கடந்து வாழ்ந்து வந்திருக்கின்ற என் குழந்தை நீ இப்பொழுதிருக்கின்ற இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ யோசித்து பார்த்தால் இதைவிட அதிகமான துன்பங்களை தாங்கிக் கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ பேர் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதைவிட அதிக துன்பத்தை தாங்கிக் கொண்டும் அதிக கஷ்டத்தில் மிதந்து கொண்டும் இருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை பெரிதுபடுத்தாமல் அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. அடுத்தது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உனக்கென நான் வருவதை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதையும் உனக்கு எப்பொழுதும் தெளிவுபடுத்தும். இதுநாள் வரையிலும் நீ பட்ட விஷயங்கள் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை பற்றி யோசித்து யோசித்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எத்தனை நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் நீ அனுபவித்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை ஒரு சேர உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த வாழ்க்கை உனக்கானதாக வேண்டும் என்று எண்ணினாயோ, அதை நான் உன் வசமாக்கி கொடுத்திட வந்திருக்கிறேன். நீ என்ன வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு என்னிடத்தில் கேட்டாலும் அது உன் வாழ்க்கைக்கு சரியானது தானா என்பதனை உணர்ந்து கொண்டு உன் தாயானவள் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். சில விஷயங்களை நீ கேட்கும் பொழுது உன் மனசாட்சியே உன்னிடத்தில் சொல்லும் அல்லவா, இது நமக்கு அவசியமானது அல்ல, இது நமக்கு அத்தியாவசியமானது என்று உன் மனசாட்சி உன்னிடத்தில் சொல்லும் அல்லவா, அது போன்ற விஷயங்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போயிருக்குமே தவிர நீ நியாயமாக கேட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த தாயானவளின் அன்புள்ளம் என்னாலும் உன்னை காப்பாற்றும். நீ கேட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்கும். அது நன்மை தீமைகளை உணர்ந்து உன் கைகளில் வந்து சேரும். எப்பொழுதுமே பிடிவாதம் பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய பிடிவாதம் அங்கே ஜெயித்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. நீ பிடிவாதத்தினால் ஒரு விஷயத்தை பெறுகிறாயானால் நாளை அதை தேடி வருகின்ற அத்தனை நன்மை தீமைகளும் உனக்கே உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டாம் என்று நினைத்து அதை தள்ளிவிடும் பொழுது நீ அதனை பெற்றுக்கொண்டே தீருவேன் என்ற ஒரு முழு முயற்சியோடு இறங்குவாயானால் என் குழந்தையே, நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதற்கான பலனை பெற்றுத்தானே தீர வேண்டும். தெய்வம் காரணமில்லாமல் எதையும் செய்யாது அல்லவா? சில குழந்தைகள் இருக்கின்றார்கள், எப்படி தெரியுமா? ஒரு விஷயத்திற்காக ஆசைப்பட்டு அழுது புரண்டு உருண்டு நீ எனக்கு கொடுக்கவில்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று என்னை மிரட்டி தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்து கொண்டார்கள். அம்மாவும் என்ன செய்ய முடியும்? பிள்ளைக்கு சில விஷயங்களை உணர்த்தத்தான் முடியும். அதையும் மீறி நான் இப்படித்தான் என்று சொல்லும் பொழுது என் குழந்தையை அப்படியே விட்டுவிட முடியுமா? ஒரு தாயாக என் குழந்தைக்கு முன்னின்று அந்த விஷயத்தை செய்து கொடுத்த பிறகு பின்னாளில் பிரச்சனைகள் தலையை முட்டி வந்துவிட்ட பிறகு ஓடோடி வந்து நான் தான் அறியாத பிள்ளை, தெரியாமல் கேட்டுவிட்டேன், நீ தெய்வம் அல்லவா, இதை நீ எப்படியாவது அன்றே தடுத்து நிறுத்தி இருக்கலாமே, அன்றே எனக்கு பாடத்தை புகட்டி இது வேண்டாம் என்று சொல்லி இருக்கலாமே, இப்பொழுது நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்று என் பிள்ளை சொல்லி மன வருத்தம் அடைவாய். உண்மை இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் காரணமில்லாமல் தெய்வம் நமக்கு கொடுக்காமல் நிறுத்தாது என்பதனை யாரால் உணர முடிகின்றதோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான சூழ்நிலைகள் தெளிவாக புரியும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற மிக பெரிய தருணங்கள் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னோடு உன் அம்மா இருந்து வழிநடத்துகின்ற இந்த நேரத்தில் உனக்கான ஒன்றை பெறுகிறோம் என்று தெரிந்தவுடன் நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடும் மன சந்தோஷத்தோடும் எதையும் எதிர்நோக்குகின்ற மனப்பக்குவத்தோடும் நீ இருந்து விட்டால் போதும். அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடவும் கூடாது. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி தரும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலும் போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று உனக்கு உன் மனதிற்கு எப்பொழுதும் நீ சொல்லிக்கொண்டே இரு.
இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் இனி பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது நாள் வரையிலும் நீ செய்த ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கும் உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்த இன்னல்களுக்கும் சேர்த்து வைத்து இனி உனக்கு நல்லது நடக்கும். எல்லோரும் சூழ்ச்சிகளை செய்யும் பொழுது நாம் நல்ல விஷயத்திற்காக சில சூழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாய். அது தவறு கிடையாது. நாம் செய்கின்ற விஷயமும் நாம் சொல்கின்ற பொய்யோ யாரையும் பாதிக்க கூடாது. அதனால் நல்லது நடக்கும் என்றால் நிச்சயமாக அதனை செய்யலாம். அது எந்த தவறும் இல்லை. எல்லா நிலையையும் தெய்வம் புரிந்து கொள்ளும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். எந்த நேரத்தையும் தெய்வத்தினால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதையும் புரிந்து இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருவதையும் என்னவென்று உணர்ந்து விட்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை ஒரு பொழுதும் உன்னால் தவிர்த்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறும். எல்லா நிலையும் உனக்கே உனக்கானதாக மாற்றங்களை கொடுக்கும். அத்தனை திருப்பங்களும் உன்னை தேடி வரும். கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மைகள் உன் வீட்டு கதவை தட்டி உன் கைகளிலேயே வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சி படுத்தும். இந்த நிலையெல்லாம் உன் வாழ்க்கையில் மாறும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக எதிர்கொள்வாய் என்பதனை உணர்ந்திட்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கத்தான் உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லா நிலையையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இனி எல்லாவற்றையும் உன்னால் சரியாக புரிந்திட முடியும். எல்லா நேரங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். எல்லா நிலையிலும் இந்த வராகி துணை இருப்பாள் என்பதனையும் நீ மனதில் உறுதியாக வைத்திரு. இனி துன்பங்கள் உன்னை நெருங்காது. நீ விரும்பியது எல்லாம் உன் கை வந்து சேரும் என்பதும் உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். நல்லபடியாக இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியல் உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.